Hello guys, welcome to my channel. இது வந்து நம்மளோட ரீசனிங் சீரீஸில் ஃபோர்த்து சம்மு. இதுக்கு முன்னாடி மூணு சம் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துட்டு இந்த சம் வந்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைனாக நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எக்ஸாம் போகிறப்போ உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த சம் பார்க்கலாம். இந்த சம் வந்து கொஷின் டிஸ்பிளே ஆகும், அது பார்த்துக்கோங்க. இன்னொன்று சொல்லணும், இந்த மாதிரி டயக்ராம்லாம் போட்டு கொடுத்தாங்கன்னா கொஷின் மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து டிஸ்பிளே ஆகாது. ஏன்னா இதில் இங்கிலீஷில் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபைண்ட் the missing number அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்து அந்த கொஷின் மார்க் குறியிட்ட இடத்தில் என்ன என்ன எண் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். இந்த பாக்ஸ் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். அதனால பாக்ஸ் மட்டும் தனியாக டிஸ்பிளே ஆகும். ஓகேவா? இப்போது இந்த சம் சால்வ் பண்ணலாமா? இது வந்து ஃபோர்த்து சம்மு. இதில் பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் 5 கொடுத்துருக்காங்க, இங்கே 1 2 கொடுத்துருக்காங்களா இந்த பாக்ஸில்? ஓகே, இந்த மாதிரி லைனாக கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து நோட் பண்ணுங்கள். இதில் பாக்ஸ் வரையில சும்மா நம்பர் மட்டும் போடுறேன். 2 3, இங்கே 25 3 4, இங்கே எக்ஸ் போட்டு 4 5. ஓகேவா? இதுதான் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கொஷினில் இப்போது நல்லா நோட் பண்ணி பாருங்க. இப்போது இந்த 5 ஃபஸ்ட்டு சம் எடுத்துக்கலாமா? இந்த 5 இங்கே 1 2 இருக்குது. இந்த 5 வந்து எப்படி இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தான் இந்த 5ங்கிறத வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்க, 1 ஸ்கொயர் என்னது 1, 2 ஸ்கொயர் என்னது 4. இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் 5 வருதா? ஈஸியாக இருக்கா? இதுதான் வந்து இதோட ஆப்ரேஷன். ஓகேவா? இதுதான் இதோட மெத்தடு. நம்ம வந்து இதுதான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு செகண்ட் இதையும் சால்வ் பண்ணி பார்க்கலாம். மேலே வந்து 13 இருக்குது, கீழே வந்து 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது. ஓகே, 2 ஸ்கொயர் பண்ணலாமா? 2 ஸ்கொயர் வந்து 4, 3 ஸ்கொயர் என்ன 9. ஓகேவா? ரெண்டையும் ப்ளஸ் பண்ணுங்க, என்ன வருது? 13 வருதா? அப்போ இதுதான் வந்து நம்மளோட மெத்தட். கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ வந்து நம்ம கேட்டிருக்க கொஷின் என்ன, இந்த எக்ஸ் இடத்துல என்ன வரும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போது அந்த எக்ஸ் இடத்துல என்ன வரும் நம்ம கண்டுபிடிக்கலாமா? எக்ஸ் மேலே இருக்குது, கீழே 4 இருக்குது, அப்புறம் இங்கே 5 இருக்குது. ஓகேவா? இப்போது 4 ஸ்கொயர் எடுக்கலாமா? 4 ஸ்கொயர் 16. 5 ஸ்கொயர் எடுக்கலாமா? 5 ஸ்கொயர் 25. ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் இங்கே 11, இங்கே 3, இங்கே 4. நமக்கு ஆன்சர் என்ன? X is equal to 41. ஓகேவா? அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வருது? இந்த எக்ஸுங்கிற இடத்துல வந்து நமக்கு 41 தான் ஆன்சராக வரும். ஓகேவா? கிளியராக இது வந்து ஈஸியான சம் தான். இந்த மாதிரி நம்ம சம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வந்து இந்த மாதிரி சம்ஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ரீசனிங் அந்த சீரீஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.